டேனியல் என்ற ஊழியக்காரர் தேவனுடைய வேலையை செய்ய இந்தியாவிலிருந்து ஆப்பிரிக்கா நோக்கி பயணிக்கிறார். பல மாதங்களாக அவர் தயாராகி வந்தார். வேத நூல்கள், மருத்துவ உபகரணங்கள் மற்றும் உணவுப் பொருட்கள் அனைத்தையும் சுமந்து தேவனுடைய பணிக்காக ஆர்வமுடன் செல்கின்றார். ஆனால் விமான நிலையத்தில் அவரது விமானம் பனிரெண்டு மணி நேரம் தாமதமானது. அவர் மனதளவில் மிகவும் வருத்தமடைந்தார். விமான நிலையத்தில் அவர் ஜெபிக்கத் தொடங்கினார். தேவனே, உம்முடைய வேலையைச் செய்யும் எனக்கே ஏன் இத்தனை தாமதம் என்று கேட்டார். ஆனாலும் அவர் பொறுமையாக காத்திருந்து தேவனுடைய சித்தத்தில் நம்பிக்கை வைத்தார். எதிர்பாரா விஷயம் நடந்தது. அவர் அருகில் ஒரு இளைஞன் தனியாக கண்ணீர் வடிப்பதை கவனித்தார். அந்த இளைஞன் தனது தாயார் இறந்த செய்தியை பெற்றிருந்தான். அவனுக்கு துணை யாரும் இல்லை. டேனியல் பரிசுத்த ஆவியால் தூண்டப்பட்டு அவனிடம் சென்று ஆறுதல் கூறினார். அவனுக்காக ஜெபித்தார். மேலும் இயேசுவை அவனுக்கு அறிமுகப்படுத்தினார். அந்த இளைஞன் கண்ணீருடன் சொன்னான், தேவன் உங்கள் விமானத்தை எனக்காகவே தாமதப்படுத்தியிருப்பார் போலிருக்கிறது. டேனியல் பின்னர் ஆப்பிரிக்கா சென்றடைந்தார். பலர் குணமடைந்தனர், நற்செய்தி பரவியது. அங்கு அவர் பல ஆவிக்குரிய வெற்றிகளையும் சுகப்பெறுதல்களையும் கண்டார். ஆனால் அந்த விமான நிலையத்தில் நிகழ்ந்த அந்த தாமதமான தருணம்தான் அவரது மனதை மிகவும் பாதித்தது. விமான நிலையத்தில் நடந்த அந்த நிகழ்வு தேவனுடைய சித்தம் என்கிற உண்மையை அவருக்கு மிகத் தெளிவாக எடுத்துக்காட்டியது.